காதல் அப்படின்னு சொன்னாலே மனதுக்கு ஒரு விதமான இன்பத்தை கொடுக்கும். இந்த காதல் கடல் தாண்டி, மலை தாண்டி, எவ்வளோ விஷயங்களெல்லாம் தாண்டி பெரிய விஷயமா கருதுகிற இந்த காதல், இந்த காதல்னால வரும் மிகப்பெரிய ஆபத்து, மனித வாழ்க்கையில் நடக்கிற காதல்னால மனித வாழ்க்கையில் ஏற்படும் போராட்டம், இதை அனைத்தையும் மையமாக வைத்து எழுத்தாளர் இமையம் இப்போ வெளியிட்டிருக்க புத்தகம் தான் நெஞ்சறுப்பு. நெஞ்சத்தால் நெய்த காதல் நெஞ்சறுக்கும் அப்படிங்கிற மாதிரி காதல், அதனுடைய கசப்பான அனுபவங்கள், இதையெல்லாம் பற்றி எழுத்தாளர் இமையம் நெஞ்சறுப்பு அப்படிங்கிற புத்தகத்துல எழுதியிருக்கார். இந்த புத்தகத்தை கிரியா பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. நெஞ்சறுப்பு இந்த புத்தகம் பற்றி பேசணும்னா எழுத்தாளர் இமையம் அப்படின்னாலே அவருடைய படைப்புகள் கிராமம், கிராமத்து மக்கள் இல்லை ஒரு சமூகத்து மக்கள் படும் கஷ்டங்கள், இந்த ஒரு உலகத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க அப்படிங்கிற உலகத்தை மாற்றி எழுத்தாளர் இமையம் நவீன காலத்துல 2023களில் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த காதல் சமூக ஊடகங்களினால மிக சந்தோஷத்தை எவ்வளவு சீக்கிரமா கொடுக்குங்கிறதையும், இந்த சமூக ஊடகங்கள் வாட்ஸ்அப், ட்விட்டர், வீடியோ கால், எக்ஸ்தலம், இந்த எல்லாமே வந்து ஒரு இந்த online chatting, online video call, இது எல்லாமே எவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு இந்த காதலை கொண்டு போகும் அப்படிங்கிறத மையமா வச்சு தன்னுடைய படைப்புகள்ல, தன்னுடைய எழுத்துக்கள்ல ஒரு வித்தியாசமான ஒரு முகத்தை காமிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இந்த காதல் நெஞ்சறுப்பு அப்படின்னு சொல்லும் போதே பேரை கேட்கும் போதே ரொம்ப வித்தியாசமா இருக்கா? ஆமாங்க, நெஞ்சறுப்பு அப்படிங்கிற கதை கல்லூரி பேராசிரியர்கள் இருவருக்கான ஒரு காதலை வெளிப்படுத்துது. இங்க கல்லூரி பேராசிரியர்கள் ஸ்ரீரங்க பெருமாள், சசிகலா இவங்க ரெண்டு பேருமே ஒரு 2 நாள் நடந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல மீட் பண்றாங்க. இந்த மீட்டிங்ல ஒரு 2 நாள் சந்திப்பு, இதுல ஒரு 2 தடவை பேசியிருக்கிற இவங்க இந்த ஆன்லைன் மூலம் நீங்க உங்க ஃபோன் நம்பரை கொடுங்க, இதை பற்றி நான் பேசணும் அப்படின்னு ஒரு கேஷுவலா ஆரம்பிக்கிற இந்த 2 பேராசிரியர்களுக்கு இடையிலான இந்த பேச்சுவார்த்தை, ஆன்லைன் சேட்டிங் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு மிகப்பெரிய சமூக சிக்கலை இல்லை தன்னுடைய குடும்பத்தில் நடக்க போகிற ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளாமலே இந்த உறவு அப்படியே நீண்டுகிட்டே போகுது. ஸ்ரீரங்க பெருமாள், காமாட்சி, சசிகலா என்ற 3 கதாபாத்திரங்களை மையமா வச்சு இந்த கதை தொடங்குது. ஸ்ரீரங்க பெருமாள் மனைவி காமாட்சி. தற்செயலா கதை ஆரம்பிக்கும் போதே காமாட்சி ஸ்ரீரங்க பெருமாளுடைய மொபைலை எடுத்து பார்க்குறாங்க. அந்த மொபைலில் நடக்கிற அந்த மொபைலில் சசிகலாவுக்கும் ஸ்ரீரங்க பெருமாளுக்குமாக ஒரு ஆன்லைன் சேட்டிங் பார்க்குறாங்க.
2 குழந்தைகளுக்கு அப்பா, ஒரு மிகப்பெரிய பேராசிரியர், உங்களுக்கு இது தேவையான்னு சொல்லிட்டு கணவன் மனைவிக்காக சண்டை ஆரம்பிக்குது. இந்த கணவன் மனைவி இருவருக்குமான இந்த சண்டையை பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு கணவன் மனைவி தன்னுடைய கணவன் வந்து இன்னொரு பெண்ணை, தன்னை தாண்டி இன்னொரு பெண்ணை யோசிக்கிறத ஒரு மனைவியால எப்படி அக்செப்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ரியல் முகத்தை ரொம்ப அழகா காமாட்சிங்க கதாபாத்திரம் மூலம் எழுத்தாளர் டிராவல் பண்ணி கொண்டு போயிருப்பாரு. அடுத்ததா சசிகலா அப்படிங்கிற கதாபாத்திரம் இந்த புத்தகத்துக்குள்ள வராது. ஆனா ஒரு கதாபாத்திரம் இல்லாம, ஆனா அந்த கதாபாத்திரத்தையே மையமா வச்சு ஒரு கதை எழுதுற அந்த அவருடைய அந்த விஷயம் ரொம்ப அழகா இருக்குது. இந்த சசிகலாவுக்கும் ஸ்ரீரங்க பெருமாளுக்குமான இந்த பேச்சுவார்த்தைகள், இந்த ஆன்லைன் சேட்டிங்கை பார்த்தோம்னா இதுல வந்து ஆங்கிலத்துறை பேராசிரியரா இருக்கிற சசிகலா அவங்க எழுதுற இந்த காதல் கவிதைகள், நிறைய ஆங்கில எழுத்தாளர்கள் அவங்களுடைய படைப்புகள் இந்த கதையில இமையம் சார் வந்து பதிவு பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். இதுல வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல்கள், இந்த கவிதைகள், இது எல்லாமே ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு திருமணமான ஒரு 2 குழந்தைகளுக்கு தகப்பனா இருக்கிற ஸ்ரீரங்க பெருமாள் இந்த சமூகம் அமைத்திருக்க கட்டமைப்புல இந்த சமூகம் கல்யாணம் இல்ல திருமணம் ஒருவருக்கு ஒருத்தி அப்படிங்கிற இந்த கட்டுக்குள்ள இருந்து வெளியே வர முடியாத ஒரு பதட்டம் நல்லாவே ஸ்ரீரங்க பெருமாளுடைய கதாபாத்திரத்துல தெரியுது. சசிகலா ஒரு 30 வயது தாண்டிய ஒரு பெண், ஒரு கல்லூரி பேராசிரியர், அழகான ஒரு பெண். தன்னுள்ள திருமணமாகாத சசிகலாவுக்கு ஒரு திருமணமான உள்ள ஒரு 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 ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல பார்த்த ஒரு ஆள் மேல வர்ற ஒரு காதல் ஒரு இயற்கையான ஒரு காதலா இருக்கு. இதுவுமே ரெண்டு பேரும் தெரிஞ்சே இது சேர முடியாத ஒரு காதல்னு தெரிஞ்சே போய்கிட்டு இருக்கு. ஆனா இதுல காமாட்சி இந்த மெசேஜை பார்க்கும்போது நடக்கிற பரிதவிப்பு இல்லை, இது ஒரு இடத்துல பார்க்கும்போது காமாட்சி சசிகலா ஸ்ரீரங்க பெருமாளை டிஸ்டர்ப் பண்ணல, சசிகலா காமாட்சி அப்படிங்கிற ஒரு ஸ்ரீரங்க பெருமாளின் மனைவியை தான் தொல்லை பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு இடத்துல நம்ம உணர முடியுது. இந்த கதைக்களம் அப்படியே வந்து எழுத்தாளர் மூலமா இந்த சமூகத்துல 2023-24 நடக்க போற நடந்துகிட்டு இருக்க இப்போ இந்த சூழ்நிலையில காதலர்கள் இந்த சமூக ஊடகங்களை எவ்வளோ வேகமா காதல் பண்றாங்க, வீடியோ கால், ஆன்லைன் சேட்டிங், இதனால வர்ற பிரச்சனைகள், ஒரு குடும்பம் எவ்வளோ பெரிய சிக்கலுக்குள்ள ஆளாகுது, இல்ல சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிற சிஸ்டத்தை மீறி இன்னொரு காதல் வரக்கூடாது இப்படிங்கிற நிறைய மன உளைச்சல்களை கல்லூரி சார்ந்த கதாபாத்திரங்கள், கல்லூரி சார்ந்த சூழ்நிலையை வச்சு இந்த கதையை எழுத்தாளர் நமக்கு பதிவு பண்ணியிருக்காரு. கதையை படிக்கும்போது இது ஒரு 8 மாத 8 மாதங்கள் நடந்த ஒருவருடைய வாழ்க்கையினுடைய கதையா இருக்கு. முக்கியமா கல்லூரியை சார்ந்த கதையா இருக்கு. இன்னொரு விஷயத்துல இந்த புத்தகத்துல நம்ம பார்க்கும்போது எழுத்தாளர் இமயத்தினுடைய இன்னொரு முகம், இன்னொரு பரிணாமம், நவீன இலக்கியத்துக்குள்ள அவர் போற அந்த போட்டிருக்க எழுத்து நடை, அந்த உத்தி, இது எல்லாமே மிகவும் மக்களை நம்ம பேசப்படுற ஒரு விஷயமா இருக்கு. கதையை முடிக்கும்போது ரொம்ப வலியோட முடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இந்த கதையை வந்து நம்ம படிக்கும்போது, ஒரு புக்கை ஆரம்பிக்கும் போது எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம படிக்க தோணுமோ அதே மாதிரி கதை முடிகிறது வரைக்கும் அந்த புக்கை கீழே வைக்க முடியாத ஒரு பரபரப்பு கொடுத்துருக்காரு. நிறைய நிறைய கவிதை நடைகள் இதுல இருக்கு. அதுல எனக்கு பிடிச்ச ஒரு கவிதையை கூட நான் இந்த உங்களுக்கு வாசிக்கலான் இருக்கேன். இதுல வந்து இமையம் பேசும்போது எழுத்துக்கள்ல அந்த வலியை நம்ம ஒரு கதையோட எண்டு வந்து காதலுடைய வலி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெஞ்சத்தால் நெய்த காதல் நெஞ்சறுக்கும் அப்படின்ன மாதிரி Nencharuppu அப்படிங்கிற ஒரு வலியான தலைப்போட வலியான வரி கவிதை வரிகளோட இந்த புத்தகம் முடிகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலை நிலத்தில் விழுந்த கண்ணீர் துளி நெஞ்சு வரைந்த ஓவியத்தை நெஞ்சே எரித்து கொண்டிருக்கிறது. தங்கத்தை தேடுவதை விடவும் கடினமானது காதலை தேடுவதும் கண்டடைவதும். காதலில் தொலைந்து போவதும் மகிழ்ச்சிதான், வாழ்க்கைதான். எனக்கு நிரந்தரமாக கண்ணீரை பரிசளித்தது யார்? கண்ணீரின் நதி மூடியிருக்கும் இதயம். கண்ணீரின் நதி மூடியிருக்கும் இதயம். Ilakiyamarivomprema. நன்றி, வணக்கம்.